அண்ணா வணக்கம்ண்ணா. திண்டுக்கல் அக்குபஞ்சர் மருத்துவர் எஸ் பரமேஸ்வரா. இன்றைக்கி நம்ம உடம்புல உள்ள உறுப்புகளை வந்து சென்ற வாரம் இதயத்தை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த வாரம் வந்து அதில் நம்ம ஜீரண மண்டலத்தில் வந்து பெருங்குடலை பற்றி உங்கள்கிட்ட சில கருத்துக்கள் நான் சொல்கிறேன்னா, அந்த பெருங்குடல் எப்படி இருக்கணும், எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், எப்படி ப ப வச்சுக்கணும், நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத ப முக்கியமாக உங்கள்கிட்ட சில கருத்துக்கள் சொல்கிறேன். அதை கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்குங்க, கரெக்டுங்களா? பெருங்குடல் வந்து என்னென்னு கேட்டால், சிறுங்குடல்லேருந்து நம்ம உண்ணக்கூடிய உணவுகளை வந்து அரைச்சி ம கழிவாக வந்து சிறுகுடல் வந்து சிறுகுடல்லேருந்து பிரித்து சத்து சிறுகுடல் சத்தை எடுத்துக்கிட்டு மிச்சம் அது சக்கையாக பெருங்குடலுக்கு அனுப்புறது. அந்த பெருங்குடல் வந்து என்ன செய்யுது, அது மலமாக வெளியே தள்ளுகிறது, கரெக்டுங்களா? இது பெருங்குடல் வேலை. இந்த பெருங்குடல் வந்து அதுக்குன்னு சக்தி ஓட்டம் இருக்குது. அந்த சக்தி ஓட்டம் எப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னா, காலை அஞ்சு டு ஏழு மணிக்குள்ள அந்த பெருங்குடலுக்கு சக்தி ஓட்டம் இருக்குன்னா, ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சக்தி ஓட்டம் இருக்குது, கரெக்டுங்களா? அந்த சக்தி ஓட்டம் ஒவ்வொரு உறுப்புகளுக்கு சக்தி ஓட்டம் எப்படி இருக்குது, எந்த டைம் இருக்குன்னு நான் பின்னாடி விள விளக்கமாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் இந்த பெருங்குடலுடைய சக்தி ஓட்டம் வந்து காலையில் அஞ்சு டு ஏழு மணிக்குள்ள. இந்த அஞ்சு டு ஏழு மணிக்குள்ள என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் மலத்தை கண்டிப்பாக கழிக்க வேண்டும். அப்படி கழிக்காவிட்டால் உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும். இவ்வாறு அஞ்சு டு ஏழு மணிக்குள்ள தினமும் நீ மலத்தை காலையில் எழுந்துடன் கழித்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்ண்ணா. இதில் மாற்றமே கிடையாதுண்ணா. இது டைம் நம்ம தள்ளி தள்ளி நம்ம எப்போ வேணாலும் மலம் கழிக்கலாம், எட்டு மணி கழிக்கலாம், பத்து மணி கழிக்கலாம் என்று தள்ளி போட்டினால் உடம்பில் உள்ள வியாதிகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். வயிறு கெட்டுவிடும், வயிற்றுப்போக்குவாகும், து வயிறு துர்நாற்றம் ஏற்படும். இப்படி துர்நாற்றம் ஏற்படும் பல கிருமிகளை உண்டு பண்ணும். கிருமிகளை உண்டு பண்ணும் பொழுது நமக்கு உடம்புல பிரச்சனைகள் உண்டு பண்ணும், பல வலிகளை உண்டு பண்ணும், பல பிரச்சனைகள் உண்டு வலிகளை உண்டு பண்ணும். சொரியாசு, தோல் வியாதி, தலைவலி, கண் வலி, காது வலி, இப்படி பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஒரு சாதாரண மலம் நிற்பதினால், கழிப்பது லேட்டாக கழிப்பதினால் ஏற்படும் வியாதிகள் தான் நம் உடம்பை ஃபுல்லாகவே கெடுக்கிறது, கரெக்டுங்களா? அதனால் காலையில் அஞ்சு டு ஏழு மணிக்குள்ள ஒரு மனிதன் கண்டிப்பாக மலம் கழிக்க வேண்டும்னா. இது அக்குபஞ்சர் என்னுடைய முறை. அக்குபஞ்சர் ஒரு கால அட்டவணை, கரெக்டுங்களா? தேங்க்யூண்ணா. அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பெருங்குடலில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, குடல் வாழ்வு, அப்பெண்டிக்ஸ் என்ற குடல் வாழ்வு அந்த பெருங்குடலை தாக்கும். அதே மூலம் என்ற தோல் இதை தாக்கும். கோல் தோல் வந்து குடல் இறக்கம் என்ற பிரச்சனை அதில் உண்டு பண்ணும். இது மூணுமே அதுக்கு வ பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய ஒரு பிரஜ நோயாகும்னா, இதை வந்து எதில் இருந்து வழின்னா சில மல பிர பிரச்சனை தான். நாம் சரியான டயத்துக்கு மலம் கழிக்காத பிரச்சனை, இந்த பிரச்சனையில இதில் உண்டு பண்ணும், கரெக்டுங்களா? இந்த பிரச்சனையில நாம் எப்படி சரி பண்ண முடியும், எதனால் வருது இது அப்படிங்கிறத நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பிரச்சனை வந்தால் இது எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் பின்னாடி உங்களுக்கு ஒரு டைமாக சொல்கிறேன்னா, இதோட சக்தி ஓட்டம்னு ஒன்று இருக்குன்னா, இந்த சக்தி ஓட்டம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லி சக்தி அக்குபஞ்சருக்கு ஒரு சக்தி ஓட்டம் இருக்குது. அந்த சக்தி ஓட்டம் பார்த்து எங்கே ஆரம்பிக்குன்னா, ஆள்காட்டி விரல் நகைக்கண் இருக்கு பார்த்தீங்களா, ஆள்காட்டி விரல், இந்த நகைக்கண்ணில் ஆரம்பித்து இப்படியே இந்த வழியாக ஆரம்பித்து இப்படியே வந்து பி முது பின்கை பின்புறமாக இப்படியே வந்து தோள்பட்டை உள்ள பின்பக்கம் வந்து இப்படியே வந்து இப்படியே வந்து இந்த மூக்கின் இடையில் வந்து அமைகிறது. இது முடிவு. இது இது ஒவ்வொரு உறுப்புகளும் சக்தியோட்ட பாதை இருக்குது. இது பெருங்குடல் சக்தியோட்ட பாதை. கரெக்டுங்களா? இந்த பெருங்குடல் சக்தியோட்ட பாதைனா இது ஃபஸ்ட்டுனா இந்த ஃபஸ்ட்டு இதில் என்னன்னு கேட்ட பிரச்சனை அப்படின்னா ஃபஸ்ட்டு இது மயக்கம் வந்துச்சுன்னா கரெக்டுங்களா? மயக்கம் இந்த பாருங்க, இந்த இடத்துல நான் புள்ளி பாயிண்டே வச்சுருக்கேன் பாருங்க, மயக்கம் பாயிண்ட் வச்சுருக்கேன் பாருங்க, கருப்பாக தெரியுதுங்களா? இந்த இடத்துல மயக்கம், அதிர்ச்சி, பல்வலி, ப ஈர் ஈக்கம், வயிற்றுப்போக்கு, சி இந்த மாதிரி பிரச்சனை, ம விரல் மரத்து போதல், இந்த மாதிரி பிரச்சனை. தொண்டை புண்ணு வந்தால் இங்கே நம்ம ப்ரெஸ் பண்ணுங்க, அழுத்தம் கொடுங்க. மயக்கம் வந்தால் அழுத்தம் கொடுங்க. பல்வலி வந்தால் அழுத்தம் கொடுங்க. ஈறு ஈறு வீக்கம், ஈறு சில பேர்த்துக்கு ஈ வீக்கம் வந்துடும், அப்போ இதை அழுத்தம் கொடுங்க. வயிற்றுப்போக்கு வரதுனால இதை அழுத்தம் கொடுங்க, சரியாகும்ண்ணா. கரெக்டுங்களா? இது முக்கியமான புள்ளி. ஒரு மயக்கம் வருது, அதிர்ச்சி ஆகிறது, மயக்கம் போடுறாங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி நான் ஏற்கனவே இந்த விரலை சொல்லியிருக்கேங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி இதுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை தான். மயக்கம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை அழுத்தம் கொடுங்க, சரியாகி போயிருங்க. கரெக்டுங்களா? அடுத்து இப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு புள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள். கரெக்டுங்களா? இந்த பாயிண்ட்டு அங்கே ஒரு பாயிண்ட் இருக்குன்னா இதில் என்ன பிரச்சனை, பல் வலி வருது. கரெக்டுங்களா? பல் வலி, கண் வலி, விரல் வலி, பின்கை பக்கத்தில் ஏதாவது வலி வருதுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி பிரச்சனை. திடீர் மலச்சிக்கல், அதாவது மலம் வந்து சரியாக டயத்துக்கு நம்ம பண்ண முடியாதனால சிக்கலாகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த க கண் வலி, பல்வலி, மலச்சிக்கல், விரல் வலி, இந்த மாதிரி பிரச்சனை சரியாகுங்கண்ணா. கரெக்டுங்களா? அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடம் பார்த்துங்களேன், இந்த இடத்துல நேராக வந்து இந்த கட்டை விரலும் பாருங்கள், கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேரும் இடத்துல கரெக்டாக இந்த பாயிண்ட்டு புள்ளி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல என்ன இதுக்கு வந்து ஒரு பாயிண்ட்டுனா இந்த இடத்துல என்னென்ன பிரச்சனை வருதுங்களா, உடம்புல உள்ள எல்லா பிரச்சனைகளும், எல்லா வலிகளும், தலைவலி, கண் வலி, காது வலி, பல் வலி, மூக்கு வலி, தொண்டை வலி, எந்த வலியாக இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டே இருங்க. கரெக்டுங்களா? வாய்வு பிரச்சனை முதல் வரைக்கும் இது சரியாகும். கரெக்டுங்களா? கண்ணெரிச்சல், மூக்கடைப்பு, கரெக்டுங்களா? கண்ணெரிச்சல், மூக்கடைப்பு, முகம் மற்றும் முகத்தில் உள்ள பிரச்சனைகள் எதாக இருந்தாலும், கரெக்டுங்களா? எந்த பிரச்சனை இருந்தாலும் முகம், கரெக்டுங்களா? முகவலி, முகத்தில் வலி ஏற்படும் பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாகும் ஏற்படும். அதே மாதிரி உடம்புல எங்கே வயிற்று வலி இருந்து இடுப்புக்கு மேலே என்ன வலியாக இருந்தாலும் இந்த பாயிண்ட்டை நீங்கள் யாவும் வச்சுங்க. இதுக்கு எங்களுக்கு அக்குபஞ்சர் முறைப்படி எல்ஐ ஃபோர் அப்படிம்பா. கரெக்டுங்களா? இந்த பாயிண்ட் இனி என்ன வழியாக இருந்தாலும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. இது நீங்களே இப்படியே அழுத்தம் கொடுங்க. இந்த கட்டை விரல், கரெக்டுங்களா? இந்த விரல் சேரும் இடத்துல அந்த ஆள்காட்டி விரலில் பாயிண்ட் இருக்கும். அந்த இடத்துல நீங்களே அழுத்தம் கொடுங்க. ஏதாவது வலி வருதுடா, வயிற்று வலி ஏதாவது அப்படியே அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பர்சன்ட் ஒரு இருபத்தொரு பர்சன்ட் இருபத்தொரு தடவை அழுத்தம் கொடுப்பேன். அப்போ நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த வலிகள் எல்லாமே போயிடும். கரெக்டுங்களா? அடுத்தது மணிக்கட்டுக்கிட்ட பிரச்சனை வரும். மணிக்கட்டுன்னு ஒரு பாயிண்ட் கொடுப்பேன். கரெக்டுங்களா? இந்த மணிக்கட்டு ரேகைக்கு இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல என்ன வருதுன்னா மணிக்கட்டில் திடீர்னு சில பேருக்கு கை வலிக்குதுமாங்க. கரெக்டுங்களா? இந்த மணிக்கட்டு வலிக்குதும்பாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல மணிக்கட்டுட்டே நீங்கள் அழுத்தம் கொடுங்க. தலை வலிக்குதுமாங்க, கண் வலிக்குதுமாங்க. கரெக்டுங்களா? காதில் சில பேருக்கு இரைச்சல் வருதுமாங்க. கரெக்டுங்களா?
இந்த இடத்துல இந்த மணிக்கட்டு, இந்த இடத்துல பார்த்துங்க மணிக்கட்டு, கரெக்டுங்களா? இந்த மணிக்கட்டு இந்த புள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள், மணிக்கட்டு ரேகைக்கு பின்னாடி இந்த சைடு புள்ளி. இந்த இடத்துல மணிக்கட்டு வலி, இந்த கை மணிக்கட்டு வலிக்குதுன்னா இந்த இடத்துல நீங்கள் இருபத்தி ஒரு தடவை நீங்கள் அமக்கினால் மணிக்கட்டு வலி போகும், தலை வலி போகும், கண் வலி போகும், காதில் இரைச்சல் போகும், மலச்சிக்கலே இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் அமர்த்தம் கொடுங்களேன், ஆட்டோமேட்டிக் இது போயிடும். கரெக்டுங்களா? அடுத்து முக்கியமான, இப்போ நான் சொன்னதுலேயே முக்கியமான பாயிண்ட்டு இந்த எல்ஐ லெவன் அப்படின்னு எங்களுக்கு அக்குபஞ்சர் சொல்லுவாங்க. இந்த நம்ம கை மடக்கிற பார்த்தீங்களா, இந்த கை மடக்கிற அந்த ரேகை எண்டு, இந்த கை மடக்கின ரேகை எண்டில் மடக்கில் இந்த இடத்துல எல்ஐ லெவன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் அக்குபஞ்சர் முறைப்படி. இதில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னா தோல் வலி, தோல் தோ தோல் வலி, கரெக்டுங்களா? முதுகு வலி, கை வலி, கழுத்து வலி, ரத்த அழுத்தம், மூலம், டான்சில் கட்டி, தொண்டை புண்ணு, வாந்தி, வயிற்றுப்போக்கு, கரெக்டுங்களா? இது அத்தனை பிரச்சனைகளுக்கு முக்கியமான பாயிண்ட்டு இந்த புள்ளி. இதை டெய்லி நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இருபத்தொரு தடவை காலையில் ஒரு இருபத்தொரு தடவை, சாயங்காலம் ஒரு இருபத்தொரு தடவை கொடுங்க, உங்களுக்கு நோயே வராது. இது முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் நீங்கள் டெய்லியும் இந்த ரேகைக்கு எண்டில், இந்த ரேகை எண்டில் நீங்கள் வந்து இருபத்தி ஒரு தடவை டெய்லியும் காலையில் இருபத்தொரு தடவை, சாயங்காலம் ஒரு இருபத்தொரு தடவை, காலையில் ரைட் ஹேண்டில் பண்ணுங்கள், ஈவினிங் லெஃப்ட் ஹேண்டில் பண்ணுங்கள். கரெக்டுங்களா? இதை பண்ணினீங்களா உங்களுக்கு நோயே வராது. கரெக்டுங்களா? இந்த இடத்துல நீங்கள் இருபத்தொரு தடவை பாயிண்ட் கொடுக்கணும். கரெக்டுங்களா? இருபத்தொரு தடவை அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோயே வராதுன்னா, ரெண்டாவது திடீர்னு ஒரு கை அடிபட்டு ரத்தம் போதுன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல நீங்கள் அழுத்தி பிடிங்களேன், ரத்தம் நிற்க அப்படியே நிற்கும். கரெக்டுங்களா? ரத்தம் அப்படியே நிற்கும். கரெக்டுங்களா? அதனால் முக்கியமான பாயிண்ட் உங்களுக்கு இந்த எல்ஐ ஃபோர்னு சொல்லியிருப்பேன். இதையும் இதையும் நீங்கள் மனதில் வைத்து கொண்டால் உங்கள் உடம்புல வர்ற எந்த வலியாக இருந்தாலும் உங்களால் சரி பண்ண முடியும் என்ற இந்த அக்குப்பஞ்சர் முறைப்படி உங்களாலே சரி பண்ண முடியும். ஒரு அக்குப்பஞ்சர் டாக்டரவோ மலாவதி மாத்திரையோ நீங்கள் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எல்ஐ ஃபோர் எல்ஐ லெவன் சொல்லுவேன் நான். இதை மட்டும் நீங்கள் மனப்பாடம் வச்சுக்க, நான் சொன்ன எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் சரி பண்ண முடியும். நீங்களே மக மருத்துவர் ஆகலாம். நீங்களே மருத்துவ முறைப்படி நீங்கள் இந்த வியாதிகளை வந்து நோய்களை வந்து சரி பண்ண முடியும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எதுவும் சந்தேகம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி நாற்பது தொண்ணூற்றி நாலு எழுபதுனா. மீண்டும் ஒழுங்கு அடுத்த வாரம் சந்திக்கிறேன்னா அந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை பற்றி சில கருத்துக்கள் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.